Hey guys, welcome back to our channel.
Hey guys, welcome back to our channel.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலே ஆகட்டும் யூடியூப்லேயே ஆகட்டும் நிறைய பேர் வீடியோ பார்த்துருந்தீங்க. பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னாச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ம்.
அதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஏன் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம், அட்மிட் பண்ணோம், அதுக்கு அட்மிட் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு.
அட்மிட் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. ட்ரிப்ஸ் போட்டு.
அதுக்கு வந்து என்ன ரீசன், எதனால் வந்து சடனாக நம்ம நல்லா தான் இருந்தோம், அன்னைக்கு கூட நம்ம வந்து லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாக இருந்தோம்.
ஆ. ம்.
சடனாக என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன் ஒன் பை ஒன்னாக. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய என்னாச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ம்.
இன்னொன்று வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப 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 அன்பாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நல்லா இன்னும் அப்படின்னு சொல்லிடலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
எல்லாத்துக்கும்
ஸோ அதெல்லாம் யார் யார் கமெண்ட் பண்ணீங்க, என்ன கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சோம்.
ஒரு வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்
ஆனாலுமே நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க.
ம். இன்ன வரலும் இன்னைக்கு வரலும் கேட்டுக்கிறேன்.
இன்னைக்கு வரைக்குமே கேட்டு இன்ஸ்டா ஃபேமிலிஸ் ஆகட்டும் யூடியூப் ஃபேமிலிஸ் ஆகட்டும் எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க.
கேட்டுக்கிறீங்க. சரி, ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறோம்.
அதனால சரி நம்ம வந்து வீடியோவை மேக் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்ன ஆச்சு, எதனால் எப்படின்னு சொல்லி தெரியும்.
ம்.
எனக்கானது உங்களுக்கு ஆகக்கூடாது. அதே மாதிரி நீங்களும் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
சரி, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா, எப்பவும் போல் நாங்கள் காலையில் நார்மலாக எந்திரிக்கிற மாதிரி தான் எந்திரிச்சோம்.
ஆக்சுவலி காலையில் நார்மலாக எந்திரிச்சோம்.
எல்லா வேலையும் பண்ணோம், சமைக்கிறது, தம்பிக்கு சாப்பாடு ஊட்டுறது.
எல்லாமே
தம்பிக்கு அன்னைக்கு காலையிலேயே நாங்கள் குளிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
ம்
நாங்களும் வந்து வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்காக எல்லாமே ரெடி ஆகிட்டோம்.
ரெடி பண்ணிட்டோம்.
சண்டே தான் இது நடந்துச்சு.
ஃப்ரெஷ்ஷப். ஆ.
சண்டே வந்து நாங்கள் அன்னைக்கு வந்து சீச்சி கூட எடுக்கலை. மாமாவுக்கு வந்து இன்னும் சேலரி வரல, சரி மந்த் எண்டுன்றனால இந்த ஒரு வீக்கை வந்து கட் பண்ணிடலாம்.
ம்.
அதுவும் இல்லாமல் இந்த வீக் இடையில தான் நாங்கள் வந்து சாப்பிட்டோமே.
ம்.
ஃப்ரைடே மார்னிங்கும் இல்லைன்னா தேர்ஸ்டேவோ என்னமோ நாங்கள் வந்து சீச்சி சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். அதனால அப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சண்டே கூட எடுக்கல. அப்போ வந்து சரி வெயிலுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய சாப்பாடெல்லாம் கரைச்சி சாப்பிட்லாம்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டு தம்பிக்கு அளவாக டிஃபன் மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு மதிய சாப்பாடு வந்து சாப்பாடு குழம்பு அதெல்லாம் வச்சுட்டு, சரி பழைய சாப்பாடு இருக்குது அதை நம்ம கரைச்சி சாப்பிட்லாம் அப்படின்லாம் நிறைய ஐடியா பண்ணிவிட்டு நானும் வந்து சரி தம்பி தூங்க வைக்கலாம், தூங்க வச்சுட்டு வீடியோ பண்ணுறதுக்கு நம்ம ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவும் போய் ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
நானும் போய் சரி
ஆக்சுவலி எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் எல்லாம் ஆகிட்டு வந்தாச்சு. வந்துட்டு சாப்பிட்டு லைவ் போகலாம்.
லைவ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு ரெடி ஆகலாம்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு மேக்கப்லாம் பண்ணிட்டு நல்லா சாப்பிட்றேன்.
சண்டே.
அந்த சாப்பிட்றது கூட நான் சார்ட்ஸ் எடுத்து வச்சுருந்தேன்.
ஆ.
சரி நம்ம வந்து இந்த சாப்பாடு சாப்பிட்றோம், பழைய சாப்பாடு சாப்பிட்றோம், இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து வெயில் காலத்துக்கு தயிர் கரைச்சி சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வேற அந்த தயிரில் வெங்காயம்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குமா.
சம்மர் டைம்ல தயிர் அதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா சில்லுன்னு இருக்கும்.
மாமா தான் கரைச்சி வச்சிருந்தாங்க, வீடியோ மாமா தான் வந்து கரைச்சி வச்சிருந்தாங்க வெங்காயம்லாம் போட்டு.
வீடியோலாம் எடுத்து வச்சிருந்தேன். ம்.
சூப்பராக இருந்துச்சு. அது பூண்டு ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கோம்.
லைவ் போகலாம், வீடியோ என்ன மாதிரி எடுக்கலாம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு லைவ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டும் முடிச்சுட்டு டச்சப் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். சரி வேர்த்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டச்சப் ஒர்க்கெல்லாம் தொடச்சிட்டு இருக்கேன். அந்த வேர்வையெல்லாம் தொடச்சிட்டு இருக்கேன்.
ம்.
சடனாக வந்து ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப டயர்டான மாதிரி.
ம். படபடன்னு வந்துச்சு.
ஃபர்ஸ்ட்டு டயர்ட் தான் ஆச்சு.
ம்.
டயர்டாகி கை கால்லாம் சோர்ந்து போகிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து எப்பவுமே டயர்டாக இருந்தால் என்னால் பொறுத்துக்க முடியும். ரொம்ப பொறுத்துக்க முடியலன்னா தான் நான் வெளியே சொல்லுவேன். அந்த மாதிரி என்னால் ரொம்ப பொறுத்துக்க முடியல, ரொம்ப எனர்ஜி இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நான் வந்து மாமா கிட்ட சொன்னேன், மாமா இந்த மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு, லைவ் வந்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போட்டா இல்லைன்னா வீடியோ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம்.
மாமா என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு வந்து டயர்டுன்னே நீ எப்பவுமே சொல்ல மாட்டல்ல, இப்போ நீ வந்து டயர்டுன்னு சொல்கிற அப்படின்னா உனக்கு வந்து ஏதாவது இருக்குது, அதனால நீ லைவும் போக வேண்டாம், வீடியோவும் இன்னைக்கு பண்ண வேண்டாம், நாளைக்கு கூட நீ பண்ணிக்குவியாமா அப்படி சொல்லிட்டு மாமா சொன்னாங்க.
ம். நான் சொன்னேன், வேண்டாம் ரெஸ்ட் எடு.
இல்லை இல்லை ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும் மாமா, நான் வந்து ரெக்கவர் ஆகிக்குவேன், நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அப்போது நான்
அதுக்கப்புறம் தான் இருக்கு.
மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா
சரி 5 நிமிஷம் தான் ஆச்சு, ரெஸ்ட் எடுக்க.
சரி அவளே சொல்கிறாள்ல, சரி ரெக்கவர் ஆகிப்ப போல அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ வந்து படுமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் படுத்துறேன்.
நான் அதுக்கப்புறம் எதுக்கு
படுத்துட்டு இருக்கேன், இப்படி படுக்கிறேன், அப்படி படுக்கிறேன், திரும்பி படுக்கிறேன், என்னெல்லாமோ பண்ணுறேன்.
ஒரு வித்தின் ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும். 10 மினிட்ஸ்க்குள்ள பார்த்தீங்கன்னா குளிர் அடிக்குது, காய்ச்சல் அடிக்குது, வெயில் இங்கே பொழந்துட்டு இருக்குது வெளியே.
அந்த 10 மினிட்ஸ்க்கு சுத்தமாக என்னால் படுக்க முடியலங்க. படுத்தேன் ஒரு 2 நிமிஷம் கூட என்னால் படுக்க முடியல.
ஒரு டைம் பார்க்க 11 மணி இருக்கும் ஆக்சுவலி மார்னிங்.
இப்படி திரும்பி படுக்கிறேன், அப்படி திரும்பி படுக்கிறேன், தேம்பி தேம்பி நானாக உட்காந்து அழுகுறேன். ஏன்னா மூச்சு விட முடியல. மூச்சு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, மூச்செல்லாம் வந்து விட முடியாமல் நெஞ்சு வந்து ஒரு மாதிரி அழுத்துற மாதிரி அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, படப்படன்னு ஆயிடுச்சு.
படபடன்னு இருக்கும்.
அப்புறம் வந்து வேர்த்து ஊற்றுது, ரொம்ப வேர்த்து ஊற்றுது, என்னன்னு தெரில, ரொம்ப வேர்த்து ஊற்றுது.
ஆனால் குளிருதுங்குது.
அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது பாருங்க. அந்த 5 மினிட்ஸ் கூட இல்லை, அப்படி அழுதுட்டு நான் போய் வீட்டுக்குள்ளே இருந்தால் எனக்கு வந்து உள்ளேயே அடைஞ்சிருக்க மாதிரி இருக்குது, எனக்கு வந்து ஒரு ஜெயிலில் இருக்க மாதிரி இருக்குது, என்னை வெளியே கூட்டிகிட்டு போ, வெளியே கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அவ்வளோ நேரம் வெளியே இருந்துட்டு அப்போ தான் வீட்டுக்குள்ளேயே வந்தோம் சாப்பிட்றதுக்கு.
ம்.
அதை சொல்லிட்டு நான் அப்படி அழுகுறேன். அப்புறம் வெளியே போய் உட்காந்து மாமா அது இதுன்னு பேசிட்டு சாக்லேட் எல்லாமே தந்தாங்க, சாப்பிட்டு மறுபடியும் நாங்கள் உள்ளே வந்தோம்.
அப்போ நினச்சா ஏதாவது சுகருக்கு இது கம்மியாக இருக்கும், படபடன்னு இருக்குங்க.
சரி சரி மறுபடியும் போய் ஏதாவது இவளுக்கு ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மாமா ஆம்லேட் போட்டு வந்து தந்தாங்க.
ம்.
அப்போ உட்காந்து ஆம்லேட்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு மொக்கிட்டு இப்போ மறுபடியும் உட்காந்துருந்தேன். ஒரு 2 நிமிஷம் கூட உட்கார முடியல. மறுபடியும் என்ன ஆயிடுச்சு, ரொம்ப ஒரு மாதிரி படப்படன்னு வர மாதிரி ஆயிடுச்சு. இந்த டைம் வந்து வேர்க்கலை படப்படன்னு மட்டும் வர மாதிரி இருந்துச்சு, மூச்சு விட முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் குளிர். அப்புறம் வந்து கை காலெல்லாம் ரொம்ப புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த 10 நிமிஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 100 தடவைனாலும் புல்லரிச்சுக்கு.
ம்.
ஏமாமா எனக்கு இப்படி நான் பிறந்ததுலேருந்து எனக்கு இந்த அளவுக்கு ஆனதே இல்லை.
ஆக்சுவலி
இதுக்கு முன்னாடி நிறையா ஹெல்த் இஷ்யூஸ், ஃபீவரு அந்த மாதிரி எல்லாமே கூட வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி எனக்கு ஆனதில்லை. சம்டைம்ஸ் வந்து எனக்கு வந்து நெஞ்சு வலிக்கும். அது வந்து ஏதாவது ஹார்ட் ஒர்க்கு அந்த மாதிரி வெயிட் ஏதாவது தூக்குனேன் அப்படின்னா அந்த அன்னைக்கோ இல்லைன்னா மறாத நாளோ அந்த மாதிரி நெஞ்சு வலிக்கும். பின்ன வந்து நான் வந்து சிசரின் பண்ணியிருக்கனால வயிறும் கூட சம்டைம்ஸ் வலிக்கும். மற்ற இந்த மாதிரிலாம் ஆனதே கிடையாது. பெட்ஷீட் 3 பெட்ஷீட், ஒரு பெட்ஷீட் போத்துறாங்க மாமா குளிருதுன்ற, மறுபடியும் ரெண்டாவது பெட்ஷீட் போத்துறாங்க குளிருதுன்ற, மூணாவது பெட்ஷீட்டும் போத்தி எனக்கு சுத்தமாகவே வேர்க்கவே இல்லைங்க. அப்படி போத்தி நான் படுத்துட்டு இருக்கேன், சுத்தமாகவே வேர்க்கலை.
வெயில் அங்க பொழந்துட்டு இருக்குது சண்டே.
வெயில் ரொம்ப பொழந்துட்டு இருக்கு. எதுவுமே இல்லாமல் ஏர் கூலர் போட்டு ஃபேனெல்லாம் போட்டு எதுவுமே இல்லாமல் உட்காந்துருக்கும் போது கூட அப்படி வேர்த்து ஊத்துச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி. இப்போ எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டு எல்லாமே போத்தி இருக்கேன், அப்போ எதுவுமே வேர்க்கலை. அப்போ மாமா வந்து ரொம்ப பயந்துட்டாங்க, உனக்கு இப்படி புல்லரிச்சிட்டே இருக்கு, உனக்கு இப்படி ஆகாது, நீ வா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா ஒரே ரச்சனா வேற, தம்பி தூங்கிட்டு இருக்கான், தம்பி எப்படி நம்ம அலக்கடிக்க முடியும், பக்கத்தில் யாரும் இல்லை, பக்கத்தில் யாரும் இல்லை, அம்மாவும் அங்கே இருக்காங்க, கூப்பிட்டாலும் உடனே வர முடியாது, தம்பி தூங்கிட்டு இருக்கான், குழந்தைய யார்கிட்ட விட்டுட்டு எப்படி தூக்கிட்டு போவோம், அந்த ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனால் குழந்தைய எங்கே வச்சுப்போம், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தம்பியை பற்றி அந்த மாதிரி யோசனை.
அப்போ எந்திரிக்கல, அவன் தூங்கிட்டு தான் இருந்தான். சரி அது புடிச்சு உட்காருவியா டூ வீலர்ல? அதான்
அந்த மாதிரி சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா நான் டக்குன்னு போக மாட்டேன்.
அதான் பிரச்சனை.
ஹாஸ்பிட்டல் போகிறதுனா நான் வந்து நிறைய யோசிப்பேன். போய் காசு எதுக்கு, இது கொஞ்சம் தானே, இதுக்கு போய் காசு செலவு பண்ணணுமா, இதுக்கு போய் அலையணுமா, இதுக்கு போய் குழந்தைய தூக்கிட்டு அலக்கழிச்சிட்டு இருக்கணுமா அப்படின்னு நான் யோசிப்பேன்.
ஏன்னா ஹாஸ்பிட்டல் விஷயத்துல அப்படி பண்ணவே கூடாது.
ஆனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. மாமா வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப பிடிவாதம் பிடிச்சி சண்டை போட்டு விட்டுருந்தா என்னை அடிச்சிருப்பாரு. அந்த மாதிரிலாம் பண்ணி கத்து கத்துன்னு கத்தி அருந்ததி மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. கத்திட்டு அதுக்கப்புறமா தான் வந்து என்னை கூட்டிகிட்டு போனார்.
சொன்னா கேட்கணும் ஹாஸ்பிட்டல் வான்னு.
அப்போ வந்து இவர் திட்டுறாருன்னு கூட நான் போகலை. எனக்கு வந்து ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. எப்பயுமே இவர் வந்து ஹாஸ்பிட்டல் போகலன்னா திட்டுவார். சரி இப்போ அந்த மாதிரி திட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நாட்டுக்கு இருந்தேன். ஆனால் ரொம்பவுமே முடியாமல் போகும்போது எனக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து பயமாயிடுச்சு. சரி நம்ம குழந்தைங்க வச்சுட்டு இருக்கோம், என்னடா இப்படி ஆயிடுச்சு, நெஞ்சு வேற படபடன்னு இருக்கு, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி போகலாம் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து மாமா வந்து கேப் புக் பண்ணுறேன்னு சொன்னார். இல்லை கேப்லாம் வேண்டாம் வண்டியிலேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தம்பி கொஞ்சம் பிடிச்சிக்கிறேன், பார்த்து பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அந்தளவுக்கு கேஷும் இல்லை, கேப் புக் பண்ணி ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு வந்து கேஷும் இல்லை, மந்த் எண்டு.
ம்.
சரி நம்ம இருக்கிறத வச்சு எப்படியாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வண்டியிலேயே ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். போயிட்டு அங்கே போய் பார்த்தா என்னால் சுத்தமாக பேச முடியலைங்க. ப ப ப பேன் இருக்கு, எனக்கு கான்சியஸே இல்லை சுத்தமாக.
ம். அது சண்டே டாக்டர்ஸும் கம்மியாக இருந்தாங்க.
டாக்டர்ஸும் இல்லை. டாக்டர்ஸ் வந்து என்கிட்ட டாக்டர்ஸ் வர்றாங்கன்னு எனக்கு தெரியுது, என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல, நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியல, நான் பேசினேனான்னு கூட எனக்கு தெரியல.
டியூட்டி டாக்டர் தான் இருந்தாங்க. நான்
அப்புறம் வந்து மாமா வந்து சொல்கிறாங்க ட்ரிப்ஸ் போடணும், இந்த மாதிரி 2 பாட்டில் ட்ரிப்ஸ் போடணும், அட்மிட் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு. நான் அட்மிட் எல்லாம் ஆக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை நீ கண்டிப்பாக அட்மிட் ஆகி தான் ஆகணும், தம்பிக்கு வேண்டி அட்மிட் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலி லோ ப்ரெஷர் ஆயிடுச்சு அந்த டைமு.
அப்புறம் எதனால் அட்மிட் ஆக சொல்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் லோ பிபி இருக்குது, உங்களுக்கு வந்து சடனாக லோ பிபி ஆயிடுச்சு, லோ சுகரும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். சுகரும் கம்மியாயிடுச்சு.
அட கடவுளே, நமக்கு தான் சுகர் அண்ட்
இதுக்கு இப்படியெல்லாம் வந்ததே இல்லை.
சுகருனாலே நான் வந்து உயிரை கொடுத்து சாப்பிடுவேன். ஸ்வீட்டுன்னு எழுதி கொடுத்தாலே போதும், பேப்பரே சாப்பிட்ருவேன். அந்த மாதிரி நான் ஒரு ஸ்வீட் பண்டாரம். ஸ்வீட்டுன்னு சொன்னாலே அப்படி திம்ப, ஸ்வீட் திண்ணி பண்டாரம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கேஸ் நான். ஸ்வீட் அவ்வளோ தின்ன என்னடா இப்படி வந்து நமக்கு இது சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிட்டே இருந்தேன். அப்புறம் லோ பிபி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னப்போ லோ பிபி எதுக்குடா ஆகும், ஏன் ஆகும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மாதிரி என்ன ஆச்சுன்னே தெரியாமல் ஒரு பொசிஷனில் இருக்கேன். ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு 2 மந்த்ஸாக வந்து நான் வந்து கொஞ்சம் உடம்பு போட்டேன், பேபி பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் குண்டாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, நிறைய நான் சார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஸ்வீட் சாப்பிடாதீங்க ஸ்வீட் சாப்பிடாதீங்க நிறைய இதில் சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்து பால் டெய்லி குடிப்பேன். அந்த பாலில் கூட வந்து சுகர் வந்து ரொம்ப கம்மியாக மைல்டான லெவலில் வந்து நான் குடிச்சிட்டு இருந்தேன்.
சுகர் போடணும், ஆனால் அந்த அளவுக்கு போடக்கூடாது.
சுகரே வந்து சேர்த்தாம சாப்பிட்டு இருந்தேன். எப்பயாவது ஒரு தடவை ஒரு ஸ்வீட் சாப்பிட்றது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபுட்டும் வந்து நான் கரெக்டாக எடுத்துக்கல, ரொம்பவுமே கம்மியாக எடுத்துகிட்டு இருந்தேன்.
டயட்.
அதுவும் வந்து ஒரு பிரச்சனை. இன்னொன்று வந்து வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கனால என்னோட உடம்புக்கு தேவைன்ற தண்ணி வந்து நான் கரெக்டாக குடிக்கல.
தண்ணி நிறைய குடிக்கணும். ஆக்சுவலி
அது ஒரு main reason first of all. இன்னொன்று வந்து மாமா டெய்லியுமே இளநீ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த இளநீ குடிச்சுமே எனக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஆயிருக்கு அப்படின்னா என்னோட உடம்பு வந்து அந்த அளவுக்கு தண்ணி கேட்டிருக்கு, அந்த அளவுக்கு நான் வந்து சாப்பிடாமையும் இருந்திருக்கேன்.
டீஹைட்ரேஷன் ஆச்சுனாவே கண்டிப்பாக மயக்கம் வரும்.
ஒன்று நிறைய பேர்த்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சுகர் எடுத்துக்கூடாது, சாப்பாடு வந்து கம்மியாக தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸு இல்லைன்னா எக்கு அந்த மாதிரி உங்களுக்கு வேறு விதமான ஹெல்த்தி ஃபுட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கோங்க.
ஹெல்த்தியான ஃபுட்டு.
வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கவங்க கம்பல்சரி வந்து நிறைய தண்ணி கொடுங்க. நீங்கள் வந்து குடிக்கிறத விட லாட்ஸ் அண்ட் லாஸ்ட் நிறைய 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 தண்ணி குடிங்க.
ஏன்னா ஸ்வெட்டிங் ஆகும், நிறையா ஸ்வெட்டிங் ஆகும்.
எனக்கு ஆல்ரெடி வந்து ஸ்வெட்டிங் ரொம்பவே இருக்கும். இப்போ வந்து வெயிட் லாஸ் நான் கம்மி பண்ணுறேன் அப்படிங்கும்போது ஸ்வெட்டிங் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அப்படின்னா நீங்களாம் இன்னும் தண்ணி நிறையா குடிக்கணும் ஸ்வெட்டிங் ஆகும்போது. இப்போ கூட ஸ்வெட்டிங் ஆகுது.
இப்போ நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போதே எனக்கு ஃபேன் ஓடினாலும் சரி, ஏர் கூலர் ஓடினாலும் சரி வேர்த்துட்டே தான் இருக்கும்.
நார்மலாக வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்வெட்டிங் ஆகுது. அப்போ நீங்கள்லாம் நிறையா தண்ணி குடிக்கணும்.
ஆனால் நான் தண்ணி குடிச்சிட்டே தான் இருக்கேன்.
அது பத்தலை உன் உடம்புக்கு, அதனால இல்லை உன் உடம்புக்கு தேவையான தண்ணி நீ குடிக்கல, அதனால தான் இதாகிடுச்சு.
என்னோட நான் என்ன பண்ணுறது, என்னோட வயிற்றுக்கு மீறி நான் தண்ணி குடிச்சேன்னா எனக்கு வாமிட்டிங் சென்சஸ் தான் ஆகுது. இப்போ கூட
அது ஓகே. இல்லை இல்லை, நான் என்ன எப்படி சொல்கிறேன்னா, குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா ஒரு லிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்கணும் அந்த மாதிரி.
இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி
இப்போ ஒரே முட்டை அதிகமாக குடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்டொமக்கு இதாகும், அப்செட் ஆகும்.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட எனக்கு டீஹைட்ரேஷன் ஆனதுலேருந்து ஒரே வாமிட்டிங் சென்சஸ் தான். ஹாஸ்பிட்டலில் போய் 2 டைம் வாமிட் பண்ணிட்டேன்.
ம்
இப்போ வரைக்கும் 2 நாள் ஆச்சு. சண்டேனா இன்னைக்கு வந்து டியூஸ்டே, 2 நாள் ஆச்சு. இந்த 2 நாள் வரைக்குமே எனக்கு அந்த வாமிட்டிங் சென்சஸ் இருக்குது. ஒரு மாதிரி ஏப்பம் வந்து ஒரு மாதிரியே வந்துட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரில. இப்போ வரைக்கும் நான் ரெக்கவர் ஆகவே இல்லை. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்திருங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. இது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மெயினாக சொல்லணும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ம் நிறைய பேர்.
இன்ஸ்டா பேஜஸ்லேயே ஆகட்டும், நம்மளோட யூடியூப் பேஜஸ்லேயே ஆகட்டும், நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாருமே ரொம்ப அக்கறையாக நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
ம்
என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
என்னாச்சு என்னாச்சு நிறைய பேர் நிறைய பேர்.
இதுதாங்க ஆச்சு எனக்கு.
உண்மையாகவே டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு, பிபி லோ ஆயிடுச்சு, சுகர் வந்து லோ சுகர்
ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகும்போது தான் பிபி அதிகமாக லோ ஆயிடுச்சு.
லோ ஆயிடுச்சு, டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு, சுகர் வந்து லோ ஆயிடுச்சுங்க. இதுதான் நடந்தது. அதுக்கு அதனால தான் வந்து
அதனால தான் மயக்கம் கொஞ்சம் விட்டுருந்தா மயக்கம் போட்டிருப்பாங்க. அது மயக்கம் போட்டிருந்தா இன்னும் பிரச்சனை ஆயிரும்.
அப்புறம் வந்து ஃபீவர் வந்து 106 டிகிரி வந்துடுச்சு சடனா.
எப்படி அப்படி வந்துச்சுன்னு தெரியவே இல்லை.
எப்படி வந்துச்சுன்னு தெரில, 106 டிகிரி வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போய் கொஞ்சம் ஈவினிங் அந்த ட்ரிப்ஸ் இறக்கும்போது கம்மி ஆயிடுச்சு. ஃபீவருன்றதே வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த படபடப்பு மட்டும் லைட்டாக இருந்துச்சு.
ஒன் டே அட்மிட் பண்ணாங்க.
ஒன் டே மட்டும் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு நைட்டு நம்ம அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கல வந்துட்டோம். தம்பி இருக்கனால நைட்டு வந்து ஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நம்ம வந்துட்டோம் வீட்டுக்கு. அதனால அந்த காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருந்தோம், அவ்வளோதான். நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணீங்க. இதுதாங்க ஃபீவரு.
இது ப்ரேயர்லாம் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர் நமக்காக ப்ரே பண்ணியிருந்தாங்க.
ஃபீவர் வந்துருந்துச்சு, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. யாரும் வந்து பயப்பட வேண்டாம். இன்னொன்று வந்து நிறைய அண்ணாங்க வந்து ப்ரே பண்ணியிருந்தீங்க. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்ஸ்டா ஃபேமிலியில் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. யூடியூப் ஃபேமிலியில் வந்து நிறைய ப்ரே பண்ணியிருந்தீங்க. கூட பிறந்தவங்க கூட இந்த அளவுக்கு வந்து ப்ரே பண்ணுவாங்களா, இந்த அளவுக்கு நமக்காக இருப்பாங்களான்னு கேட்டால் சத்தியமாக தெரியல. ஆனால் நீங்கள் வந்து பண்ணியிருந்தீங்க. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அதை படிக்கும்போது நான் என்ன சம்பாரித்தேன், காசு பணம் சம்பாரித்தேன், பணக்காரியாக இருக்கேனா, இல்லை வந்து பெரிய வீட்டில் இருக்கேனா, நல்ல துணி போட்டிருக்கேனா, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இருக்கேனான்றது வந்து எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக தெரியல.
அந்த இல்லை நமக்காக 4 பேர் விசாரிச்சாங்கன்னா அதுவே
ஆனால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நமக்காக இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மெனக்கெட்டு கமெண்ட் பண்ணுறாங்க.
மெனக்கெட்டு கமெண்ட் பண்ணுறாங்கல்ல.
அது இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்கங்கும் போது எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வீடியோ நான் ஹாஸ்பிட்டலில் போனது, அட்மிட் ஆனது எல்லாமே இந்த வீடியோவில் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். அந்த வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க, தண்ணி நிறையா குடிங்க.
தண்ணி நிறைய குடிங்க. சம்மர் டைமில் தண்ணி
வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கவங்க நிறைய பேர் ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கோங்க. டெய்லி கொஞ்சமாவது கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிடுங்க. ஸ்வீட் இல்லாமல் இருக்கவே இருக்காதீங்க.
ஸ்வீட் சாப்பிடாம இருந்தால் லோ பிபி தான் வரும்.
ஆமாம், தயவு செஞ்சு எல்லாருமே வந்து இது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு நம்ம தான் இருக்கோம், நம்மளை விட்டால் வேறு யாரும் இல்லை. ஸோ நம்ம அவங்களுக்காகவாவது நமக்கு இல்லைனாலும்
எனி கேஸ் இன்கேஸ் எமர்ஜென்சினா கண்டிப்பாக டாக்டர் போய் பாருங்கள்.
ஆமாம்.
ரொம்ப யோசிக்க வேண்டாம். ஏன்னா அவங்களால முடியலைன்னா ரொம்ப பிரச்சனை கைமீறி போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
இப்போ வந்து ட்ரிப்ஸ் போட்டாங்க. ஃபஸ்ட்டு பாட்டில் இப்போ தான் போட்டிருக்காங்க. போட்டுட்டு டாக்டர் வந்தாங்க. எங்களுக்கு வந்து இப்போ ஐசியூ வார்டில் வச்சுட்டாங்க. ஐசியூ வார்டில் வைக்கும் ரொம்ப பயமாயிடுச்சு. அதான் ஏன் ஐசியூ வார்டில் வச்சிங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கேட்க சொன்னாங்க மாமா. கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பெட் இல்லை, சண்டே வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால பெட் இல்லை, அதனால் வந்து இப்போ ஐசியூவில் வச்சுருந்தோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் உங்களை ஜென்ரல் வார்டுக்கு மாற்றிடுவோன்னு சொல்லிட்டு மாற்றி ஜென்ரல் வார்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போ தான் வந்து ஜென்ரல் வார்டில் வச்சுருந்தாங்க. ட்ரிப்ஸ் அந்த ஊசி போட்டது ரொம்பவுமே வலிங்க, ரொம்ப வீங்கிருச்சு. அதுக்கப்புறமா வந்து ட்ரிப்ஸ் இறங்கவே இல்லை. மாமா வந்து கை வலி இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கும் வந்து சும்மா உட்காந்துருக்குற ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதிரி படபடப்பாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் வாமிட் வர மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நானும் சரி ஃபோன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். தம்பிக்கு வீடியோ கால் பண்ணலாம். தம்பி வந்து அம்மா வந்திருந்தாங்க. அம்மா வந்துட்டு குழந்தைய ஹாஸ்பிட்டலில் வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நானும் அண்ணாவும் அவரும் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கோங்க, குழந்தைய பாருங்கள், அங்கே வச்சு அவனை தூங்க வைங்க, சாப்பாடு விட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம். இப்போ நானும் மாமாவும் மட்டும்தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். கை வலி ரொம்ப தாங்கவே முடியல. கை பாருங்கள் அந்த இடத்துல நல்லாவே வீங்கிருச்சு. அப்புறம் மாமா வந்து கை இப்படி வீங்கிருச்சு பாரு, கை ஆட்டாமல் வெய்யி, பில்லோ மேலே வை, அப்போ தான் வந்து கரெக்டாக ட்ரிப்ஸ் இறங்கும், அப்போ தான் வந்து உனக்கு இது கையெல்லாம் வலிக்காது, வீங்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டெலிவரிக்கு அப்புறமா இப்போ தாங்க நான் ட்ரிப்ஸ் போட்டிருக்கேன். எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பெயினாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. என்னடா இது நமக்கு வந்த சோதனை இப்படி ஆயிடுச்சே, இதுக்கு முன்னாடி இப்படி ஆனதே இல்லையே, ஏன்டா இப்படி ஆகுதுன்னு ரொம்பவுமே பயமாக இருந்துச்சுங்க எங்களுக்கு. நீங்களும் உங்களுக்கும் இதை தான் நான் சொல்லிக்கிறேன். நம்மளோட ஃபேமிலிக்கு நம்மளை விட்டால் யாருமே இல்லைங்க. உங்களோட ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு அதுக்கு நல்லா இருக்கணும், நல்லா சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களையும் நல்லா பார்த்துக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் காலையில் வரைக்கும் நல்லா இருந்தேன், சடனாக இப்படி ஆகி டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு, பிபி லோ ஆயிடுச்சு, லோ சுகர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். என்னால் சத்தியமாக முடியல, ரொம்ப சோர்ந்து சோர்ந்து போயிடுறேன், ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆகிட்டு பாருங்கள் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு. ஃப்ரெஷ்ஷாக ரெடியெல்லாம் ஆகிட்டு சாப்பிட்டு தெம்பாக இருந்தேங்க. சடனாக இப்படி ஆனோன்னே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு வந்து நெஞ்செல்லாம் படப்படன்னு ஆனோன்னே ரொம்ப
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரெக்கவர் ஆகிடலாம். ரொம்ப அதிகமாக போனால் தான் ரெக்கவர் பண்ண முடியாது. அதனால் உங்களால் முடியல ஒருத்தர் கூப்பிட்றாங்கன்னா அவங்க கூப்பிட்ற பக்கம் போயிருங்க ஹாஸ்பிட்டல், அதுதான் சேஃப்.
ஆமாம்
அது இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையாயிரும்.
சரி ஓகே விடு, இனிமே நீ கூப்பிட்டா நான் ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன். ஆனால் ஹாஸ்பிட்டல் போகிற நிலைமைக்கு நான் கொண்டு வர மாட்டேன். இனிமேல் நான் வந்து கரெக்டாக ஃபுட்டு மெயின்டைன் பண்ணிக்கிறேன், ரெகுலராக தண்ணி நான் நிறைய குடிச்சிக்கிறேன், டீஹைட்ரேஷன் ஆக விட மாட்டேன். ஸோ ஃபீல் பண்ணாத, நீ ஃபீல் பண்ணாத நான் அன்றைக்கே பார்த்துட்டேன், இதுக்கப்புறம் ஃபீல் பண்ண வைக்க மாட்டேன். சரி okay guys, thank you for வாட்சிங். நம்மளோட வீடியோஸை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப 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 நன்றி.
அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thank you.
இதுக்கப்புறமும் நிறைய வீடியோஸ் வரும், தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப thanks. நம்மளோட வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
Bye. Thank you, thank you so much.
Tata.